Indian Coast Guard, Air Force and நேவிக்கான online class admission தொடங்கி எங்கள் அகாடமியில் வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. ஸோ இதில் சேரணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான பேசிக் இன்ஃபர்மேஷன் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபீஸ் டீட்டெயில்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ்க்கு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ். உங்களுக்கு கொஷின் பேப்பர் அண்ட் then எல்லாமே மெட்டீரியல் முதற்கொண்டு எல்லாமே பிடிஎஃபாக உங்களுக்கு கிடைச்சிடும். புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க அதற்கும் தௌசண்ட் ருபீஸ் தனியாக பே பண்ணி நீங்கள் புக்காக வாங்கிக்கலாம். ஸோ சம்மந்தப்பட்ட எல்லா புக்ஸுமே உங்களுக்கு கொரியர் மூலமாகவும் சென்ட் செய்யப்படும். ஓகேங்களா? ஸோ கீழே தெரியிற காண்டாக்ட் நம்பருக்கு இதை பற்றின மேலும் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. So contact number was seven two double zero four double zero three nine five அல்லது seven two double zero four double zero three nine eight. Thank you. Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம என்ன கொஸ்டின் பேப்பர் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா Indian Coast Guard, Air Force and நேவிக்கான general knowledge questions, important questions ஒரு தட்டி பார்க்க போறோம். ஸோ இதற்கு மேல ரீசனிங், ஆப்டிடியூட் நான் தனித்தனியாக போட்டுட்டே வரேங்க. எனக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, கொஞ்சம் ஒர்க் லோட் அதிகமாக இருந்ததுனால தான் என்னால் நடுவில் வீடியோ போட முடியல. ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக வந்துட்டே இருக்கும். ஸோ எங்க சேனலை நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே வாங்க, ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. உங்களுக்கான அப்டேட்ஸ் நாங்கள் கொடுத்துட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, நம்ம ப்ரிப்பேர் ஆகணும். ஸோ இயர்லியராக எவ்வளோ ஆஸ் மச் ஆஸ் நம்ம ப்ரிப்பேர் ஆயிருக்குமோ அதுக்கேற்ப தான் நம்மளால இந்த என்ன பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸில் அப்பியர் ஆகிட்டு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் தாங்க அதிகம் பேர் இது இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போகிறதில்ல. அதனால தான் எல்லா இடத்துலையுமே நார்த் இந்தியன்ஸ் வந்து பிளேஸ் ஆகுறாங்க. ஆனால் நம்ம ஒழுங்காக படிச்சு ஈஸியாக போயிட்டோம்னா அவங்களெல்லாம் தூக்கிட்டு நம்ம அந்த இடத்துல உட்காரலாம். ஓகேங்களா? ஸோ அதை மனசில் வச்சுட்டு நம்மளாலே முடியும்னு படிங்க, கண்டிப்பாக நம்ம வேலைக்கு போய் காமிப்போம். ஓகே, இன்னைக்கு நம்ம முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா new five hundred rupee note has the image ஆஃப்னு கேட்டிருக்கான். அதாவது புதிய ஐநூறு ரூபாய் நோட்ல பின்னாடி என்ன இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நிறைய நோட் ரிலீஸ் பண்ணிட்டான். ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரம் ஐநூறுன்னு ரிலீஸ் பண்ணாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட fifty rupees note, two hundred rupees note, hundred rupees note அந்த மாதிரி எல்லாமே ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ புதிய ஐநூறு ரூபாய் நோட்டு பின்னாடி என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரெட் ஃபோர்ட், நம்ம நாட்டினுடைய செங்கோட்டை இருக்கு. இதே ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு பின்னாடி என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா மங்கள்யான் விண்கலம் இருக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுக்கு பின்னாடி என்ன இருக்கு? மங்கள்யான் விண்கலம் இருக்கு. இதே டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நோட் பின்னாடி என்ன இருக்கு? ஓகேவா? ஃபிஃப்டி ருபீஸ் நோட் பின்னாடி என்ன இருக்கு? இதெல்லாம் கூட தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ என்னை பொறுத்த வரையும் இப்போ நான் சொல்லிடுறேன், எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் சொல்லிடுறேன். First two hundred rupees note பின்னாடி பார்க்கலாமா, ஃபிஃப்டி ருபீஸ் நோட் பின்னாடி பார்க்கலாமா? நான் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் நோட் பின்னாடியே சொல்லிடுறேன். ஃபிஃப்டி ருபீஸ் நோட் பின்னாடி என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஹம்பி. ஓகேங்களா? ஹம்பி தேர் இருக்கும், கர்நாடகாவில் இருக்கும் இந்த ஹம்பி தேர். அந்த ஹம்பி தேர் தான் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் நோட் பின்னாடி இருக்கும். இந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நோட் பின்னாடி என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சாஞ்சி ஸ்டுப்பா இருக்கும். ஓகேங்களா? டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நோட் பின்னாடி என்ன இருக்கும்? Sanchi stupa. Hundred rupees note பின்னாடி என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ராணி கி வாவ். ஓகேங்களா? ராணி கி வாவ் ஹரியானால இருக்கும். அந்த ராணி கி வாவ்ன்ற ஒரு கோட்டை இருக்கும். இதே டென் ருபீஸ் நோட் பின்னாடி சூரியனார் கோயில், கோனார்க் சன் டெம்பிள் இருக்கும். Konark Sun temple. So இதெல்லாம் கூட நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது இது என்னென்ன கலர் இருக்குன்னு கூட படிச்சு வச்சுக்கோங்க, அது கூட கேள்வியா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த second question, the Magnus Carlsen is associated with which game? எல்லாருக்குமே தெரியும் மேக்னஸ் கார்ல்சன்றவர் வந்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய விஸ்வநாதன் ஆனந்த் கூடிய போட்டி போட்டவர். அப்ப நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய விஸ்வநாதன் ஆனந்த் எதுக்கு திறமை பெற்றவர்? செஸ். அப்ப Magnus Carlsen is also chess. அவ்வளவுதான். வேர்ல்டு எய்ட்ஸ் டே முக்கியமான கொஸ்டின், கேட்பதற்கு அதிக வாய்ப்புள்ள ஒரு question. World AIDS Day is observed on என்னன்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் ஒன்னாம் தேதி. ஓகேங்களா? World AIDS Day is observed on December ஒன்னு. அப்போ எல்லாருக்குமே தெரியும் டிசம்பர் ஒன்னாம் தேதி தான் வந்து எய்ட்ஸ் டே அப்சர்வ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நமக்கு இன்னும் சில டேஸ்லாம் கூட இம்பார்ட்டண்டா தெரிஞ்சு வச்சிருக்கணும், அதுவும் பார்த்துக்கோங்க. இங்க பாருங்க, இப்பதான் ஒரு கேள்வி சொன்னேன். New five two thousand rupees note has an image of, அதாவது புதிய ரெண்டாயிரம் ரூபாய் நோட்ல எதனுடைய படம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்பதான் சொன்ன மங்கள்யான் சேட்டலைட் இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ மங்கள்யான். ஓகேங்களா? அடுத்தது which is the wind instrument கேட்டிருக்கான். காற்றின் மூலம் வாசிக்கப்படக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட் எது? மிருதங்கத்தை போய் காற்றுல வாசிக்கலாமா? டப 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 டபன்னு தட்டினா தானே சவுண்ட் வரும். சித்தார், பகஞ்ச்வாஜ் இதெல்லாம் வந்துட்டு காற்றினால வாசிக்கப்படாது, அதாவது ஊதுகுழலால் ஊதப்படும் போதெல்லாம் வராது. அப்ப ஷெனாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஷெனாய் எங்க சார் வாசிப்பாங்க, எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா அவர் காமெடியில கூட சொல்லியிருப்பாங்க, விவேக்கை பார்த்து செட்டு கல்யாணத்துல ஷெனாய் வாசிக்கிற மாதிரி இருக்கும் போதே நினைச்சேன்டா அவங்க கெட்டப் அப்படின்ட்டு. அதாவது செட்டு கல்யாணத்துல அந்த பெப்ப அந்த வளைஞ்ச மாதிரி இருக்கும்ல, அதுதான் ஷெனாய், அதை தான் ஊதுவாங்க, அதுதான் அது. ஓகேவா? அடுத்தது largest state in India in area வைஸ்ன்னு கேட்டிருக்கணும். ஓகேங்களா? So largest state in India area வைஸ்ன்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், கேட்பதற்கு வாய்ப்புள்ள ஒரு கொஸ்டின். ஏன்னா இருக்கிறதுலே வந்து பெற நிலப்பரப்பு அளவின் பெரிய ஒரு நாடு அதுதான் வந்து ராஜஸ்தான் தான் கரெக்ட். ஓகேங்களா? அடுத்தது which is the foreign bank in India. So இங்க இருக்கக்கூடிய பேங்க்ல எது வந்து ஃபாரின் பேங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்டி யூனியன் பேங்க்னா நம்ம தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சப்பட்ட ஒரு பிரைவேட் வங்கி தான். ஃபெடரல் பேங்க்ன்றது திரு கேரளாவை மையமாக கொண்ட, இந்த கத்தோலிக் சிரியன் பேங்க்கும் சரி ஃபெடரல் பேங்க்கும் சரி கேரளாவை மையமாக கொண்ட ஒரு பிரைவேட் பேங்க். ஆனால் இதெல்லாம் ஃபாரின் பேங்க்ல, ஃபாரின் பேங்க் தான் வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து ஆரம்பிச்ச பேங்க். அப்ப எதுன்னு பார்த்தீங்கன்னா சிட்டி பேங்க் தான். சிட்டி யூனியன் பேங்க் இல்லைங்க, வெறும் சிட்டி பேங்க் தான் வந்து ஃபாரின் பேங்க். ஓகேங்களா? கம்பேர் பண்ணி கன்ஃபியூஸ் ஆயிட போறீங்க. அடுத்தது டச்சிங்கம் நேஷனல் பார்க் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கேட்பான். ஓகேவா? நேஷனல் பார்க்ஸ்ல நம்ம கேட்பான், அதுல நம்ம ஒண்ணு ஒண்ணு படிச்சு வச்சுக்கிட்டாதான் அப்பப்போ. ஓகேங்களா? டச்சிங்கம் டச்சிங்கம் நேஷனல் பார்க் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர். இந்த இடத்துல தப்பா விழுந்திருக்கு, இதை அழிச்சிருங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர். சார் எப்படி சார் நான் ஞாபகம் வச்சுக்கிறது? ஏய் டச்சு பண்ண என் நாட்டை வச்சு செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லலாம்ல. அப்ப டச்சிங்கம் டச்சு பண்ண கம்மு மாதிரி ஒட்டின்னு வந்து செய்வேன். அப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர் தான் பார்டர் நம்ம எல்லாருக்குமே, பாகிஸ்தானுக்கும் சரி நமக்கும் சரி பார்டர் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் தான். அப்ப ஜம்மு அண்ட் காஷ்மீரை டச் பண்ண கம்மு மாதிரி ஒட்டி போட்டு தள்ளிடுவேன். அப்ப டச்சிங்கம்னால என்ன? ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஞாபகம் வச்சுக்கோங்க. So Geeta Phogat is well known for a wrestler. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா என்ன கேட்பான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன்ல ஸ்போர்ட்ஸ்ல இருந்து எதனா ரெண்டு கொஸ்டின் இல்லை ஒரு கொஸ்டின் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா இந்த பர்சன் எந்த கேமோட ரிலேட் ஆனாங்கன்னு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லையா இந்த கப்பு என்ன கேமோட ரிலேட் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஸ்டாட்டிக் ஜிகே கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப Geeta Phogat is well known famous player for in wrestler. ஓகேங்களா? She is a wrestler.
அடுத்தது the author of Jungle Book. ஓகேவா, இந்த மாதிரி எல்லாம் கூட கேட்பாங்களா சொல்லணும். ஆமா, புக்கு இது மாதிரி நிறைய விஷயங்களை கேட்பான் நமக்கு. So the author of Jungle Book யாருன்னு பாத்தீங்கன்னா ருட்யார்ட் கிப்ளிங், ருட்யார்ட் கிப்ளிங். ஓகேங்களா? அடுத்தது who is not related to music, அதாவது இசையுடன் தொடர்பில்லாதவர்கள் யார் பின்வருபவர்களுள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொசாட், அவரும் இசையுடன் தொடர்புடையவர். பேக், பெத்தோவன். ஸோ இந்த பெத்தோவன் வந்து ஒரு முறை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுல கூட கேட்டிருக்கான். அதாவது கிளாசிபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு தவறானதை கண்டறின்னு சொல்லிட்டு ரீசனிங்ல ஒண்ணு கேட்பான். அதுல எல்லாரையுமே வந்து ஒரு ஃபேமஸ் ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸா கொடுத்துட்டு பெத்தோவன் நடுவுல வச்சாங்க. Beethoven is a musician, not a sports player அதுன்றதை அப்ப வெளியே தள்ளினாங்க. அப்ப பெத்தோவன் வந்து ஒரு மியூசிஷியன் தான். ஸோ பிகாசோ தான். பிகாசோ அப்ப எதனுடன் தொடர்புடையவர்னு பாத்தீங்கன்னா ஹார்ட், ஓவியக்கலையுடன் தொடர்புடையவர். பிகாசோ ஓவியம் போல் வருவதுண்டா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்ப பிகாசோ வந்து ஓவியக்கலையுடன் தொடர்புடையவர். அடுத்தது இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், one T B speed one terahertz memory one gigabyte அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி ரோபோ சொல்லியிருக்கலாம். அப்ப டெரா, அந்த டெரா பைட்ஸ்னா அது எதுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா ஆயிரம் ஜிகாபைட்ஸ்களுக்கு ஈக்குவல் ஆனது தான் ஒன் டெராபைட். அப்போ அந்த கம்ப்யூட்டர்ல இருக்கக்கூடிய அந்த யூனிட்ஸ்லாம் கொஞ்சம் படிச்சு வச்சுக்கோங்க, because கம்ப்யூட்டர்ல வந்து கொஸ்டின்ஸ் கேட்க வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? அப்போ one terabyte is equal to thousand gigabytes. அதே மாதிரி M D R with respect to the banking, அதாவது பேங்கிங் டேர்ம்ஸ்ல எக்கனாமிக்ஸ் கொஸ்டின் இது ஆக்சுவலா. ஸோ அந்த எக்கனாமிக்ஸ் கொஸ்டின்ல இந்த எம்டிஆர்ன்ற ஒரு விரிவாக்கம் அப்ரிவேஷன் எதனுடன் தொடர்புடையதுன்னு பாத்தீங்கன்னா market sorry merchant discount rate, merchant discount ரேட்டோட தான் தொடர்புடையது வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா எம்டிஆர். அடுத்தது which is not an amphibian. Amphibian என்ன? இருவாழ்விகள்னு சொல்லுவாங்க. நிலத்திலும் வாழக்கூடியது, தரையிலும் சாரி தண்ணீரிலும் வாழக்கூடியது, அதாவது ஆம்பிபியன் சொல்லுவாங்க. அப்ப பின்வருவனவற்றுள் எது ஆம்பிபியன் கிடையாதுன்னு கேட்டிருக்காங்க. குரோக்கடைல் தான். ஓகேங்களா, குரோக்கடைல் முதலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ராஜா ரவிவர்மா வாஸ் ஏ ஃபேமஸ்னா ரவிவர்மாவின் ஓவியம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குங்க, நான் வந்து பாடினேன். ஓகேங்களா? அப்ப ரவிவர்மாவின் ஓவியம்னா is a painter. ஓகேங்களா? அதை தான் உங்களுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் புரிய வைக்கிறேன். ஸோ ஒன்ஸ் நான் வந்து அது உங்களுக்கு இதுவா சொல்லும் போது உங்களுக்கு மனசுல நச்சுன்னு பதியும் நான் நினைக்கிறேன். ஸோ இது ரவிவர்மாவின் ஓவியம் அப்படின்னு ஒரு பாட்டு வருங்க, தமிழ் பாட்டு தான், ஒரு அண்ணன் தங்கச்சி பாட்டு சென்டிமெண்ட்ல வரும். ஸோ ரவிவர்மாவின் ஓவியம்னா ரவிவர்மா is the painter. ஓகேங்களா? அடுத்தது Bolivar is the currency of. நமக்கு கேபிட்டல் அண்ட் கரன்சிஸ் வந்து நிறைய கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது போல பொலிவர்ன்றது எந்த நாட்டினுடைய கரன்சின்னு பாத்தீங்கன்னா வெனிசுலான்ற நாட்டினுடைய கரன்சி தான் வந்து பொலிவர். ஸோ உங்களுக்கு இப்போ ஒரு ஒர்க் அவுட் தட்டுமா? இப்ப மத்த மூணு நாடு ஆப்ஷன்ல இருக்குல்ல, பிரேசில், மெக்சிகோ, ஸ்பெயின். இந்த மாதிரி பிரேசில், மெக்சிகோ, ஸ்பெயின் இதெல்லாம் வந்து எந்த நாட்டினுடைய கரன்சின்றதை நீங்க எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க கைஸ். ஓகேவா? உங்களுக்கு இது ஒர்க் அவுட் ஜஸ்ட். அடுத்தது செம்ம கொஸ்டினுங்க, இது எல்லாரும் கேட்டா தமிழ்நாட்டு ஆளுங்க இந்த கொஸ்டின் கரெக்டா தான் போட்டு வருவாங்க. Jallikattu is the bull taming event held mainly in. ஜல்லிக்கட்டுன்றது வந்து ஒரு காளை எருதுகளை அடக்கக்கூடிய ஒரு காளைகளை அடக்கக்கூடிய ஒரு திருவிழா. அது எங்க நடக்குதுன்னு கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும், நம்ம தமிழ்நாட்டுல தான் நடக்குது, வேற எங்க நடக்க போகுது? ஓகேங்களா? அடுத்து eighteenth question is also a very important question. Twelfth January observed as the National Youth Day. அப்போ பன்னிரெண்டாவது ஜான்வரின்றது எந்த டேன்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப twelfth January is நேஷனல் யூத் டே, அது எல்லாருக்குமே தெரியும். அப்ப national youth day okay okay அது ஒரு கேள்வி கேட்கலாம். யாருடைய பிறந்த தினத்தை வந்து நேஷனல் யூத் டேவா கொண்டாடுறாங்க? It's national youth டேன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. ஸோ யாருடைய பிறந்த தினம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய பிறந்த தினத்தை தான் வந்து என்னன்னு கொண்டாடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா twelfth anniversary is the national youth day. So இந்த birth remembrance of birth anniversary of Swami Vivekanandar. ஓகேங்களா? அடுத்தது Kadaknath is the breed of, அதாவது இது ஒரு கறி. அப்ப கதக்நாத்ன்றது வந்து எந்த ஒரு விலங்கினத்தினுடைய பிரீட் அந்த கறி அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா it's a chicken. ஓகேங்களா? சிக்கன் அதை தான் வந்து சொல்றாங்க. அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க இதுக்கெல்லாம் மேல. அடுத்தது most abundant element in the universe is, most abundant element in the universe is, அதாவது வந்து நம்ம புவியில அதிகமா வரக்கூடிய இது என்னன்னு பாத்தீங்கன்னா எலமெண்ட் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அதிகமா கிடைக்கக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா ஹைட்ரஜன் தான். ஸோ ஓகேங்களா? ஹைட்ரஜன் எலமெண்ட் தான் அதிகமா இருக்கக்கூடியது. அதுவும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ரொம்ப ரொம்ப கேட்கக்கூடிய கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, national games in two thousand twenty two will held in will be held in, அதாவது தேசிய விளையாட்டுகள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். தேசிய விளையாட்டுகள்ன்றது என்ன? நம்ம நாட்டுல இந்திய ஸ்போர்ட்ஸ்மேன்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ஒரு வகை விழா, அந்த ஒரு வகை விளையாட்டு திருவிழா அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான நேஷனல் கேம்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எங்க நடைபெற போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மேகாலயா. இதன் மூலமா நான் உங்களுக்கு இன்னொரு கொஸ்டின் ஞாபகப்படுத்த கடமைப்பட்டிருக்கேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நேஷனல் ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டின்னு ஒண்ணு இருக்கு. ஓகேங்களா? நேஷனல் ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டி இது வந்து புதுசா கட்டுறாங்க. விளையாட்டை பத்தின படிப்புகளை படிப்பதற்காகவே இந்த யூனிவர்சிட்டி இருக்கு. அப்படி அது எங்க தான் கட்டுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மணிப்பூருங்க. ஓகேங்களா? ஏன்னா இதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நமக்கு எப்படி வேணா கேள்வி கேட்கலாம். நம்ம ஆனா வந்து போயிட்டு அடிச்சு மார்க் எடுத்துட்டு வரணும். அடுத்தது இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் ரொம்ப ரொம்ப கேட்பாங்க. India holds the exercise Samriddhi jointly with அப்படின்னு கேட்கறாங்க. அப்போ நம்ம வந்து நிறைய மிலிட்ரி டிஃபென்ஸ் எக்ஸசைஸ் வந்து கண்டக்ட் பண்றோம். அது ஏர்ஃபோர்ஸ்க்காகனா இருக்கட்டும், நேவிக்காகனா இருக்கட்டும், இல்லைன்னா ஆர்மிக்காகனா இருக்கட்டும், நிறைய வந்து நம்ம வந்து அடுத்த நாடுகளோட நம்ம நாட்டு படைகளையும் அந்த நாட்டு படைகளையும் இணைச்சு நிறைய பண்றோம். ஸோ அதுல இந்த சம்ரித்தின்ற எக்ஸசைஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன்னு சொல்றேன், கொஞ்சம் ஸ்டைலிஷா தான் இருக்கும், ஆனா நீங்க கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. செம்பருத்தின்னு ஒரு சீரியல் வரும் ஜி தமிழ்ல, ரொம்ப மொக்கையா இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த செம்பருத்தியோடைய சீரியலுடைய கான்செப்ட் நான் ஒரு நாள் தான் சும்மா பார்த்தேன். ஒரு வேலைக்காரியா அது பணக்கார முதலாளிக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்குமா, சோ எப்படி வந்து வாழ போறாங்கன்றதான் கதைன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அவுட்லைனர் ஒன் லைனர் சும்மா கிண்டல் கூட பண்ணிருப்பாங்க, நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப சம்பிருத்தினா செம்பருத்தி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த செம்பருத்தி பங்களால வேலை செய்யறா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டா India holds exercise Samriddhi jointly with Bangladesh. ஓகேங்களா? சம்பிருத்தி பங்களால வேலை செய்யறா, சோ பங்களாதேஷ் அப்படின்றது ஞாபகத்துல இருக்கும். அது என்னால ஒரு க்ளூ ஞாபகம் வச்சுக்கிட்டு சொல்றேன், யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். அடுத்தது which was inscribed in the UNESCO World Heritage Site list in two thousand sixteen. அப்போ இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட வேர்ல்டு ஹெரிடேஜ் சைட்டில் புதிதாக சேர்க்கப்பட்டது நமது இந்தியாவிலிருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா கஞ்சன்ஜங்கா நேஷனல் பார்க் தான். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்த கஞ்சன்ஜங்கா நேஷனல் பார்க் எங்க இருக்குன்னு கூட கேட்பான். So Kanchenjunga National Park is located in Sikkim. ஓகேவா? கஞ்சா வித்தா போலீஸ் கிட்ட சிக்கிடுவே. அப்ப கஞ்சன்ஜங்கானா கஞ்சா, கஞ்சா வித்தா யார்கிட்ட சிக்குவ? போலீஸ் கிட்ட சிக்குவ. சோ பல்லுயிர் உயிர்கோளமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது யுனெஸ்கோ அமைப்பால் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எதுன்னு பாத்தீங்கன்னா கஞ்சன்ஜங்கா நேஷனல் பார்க். அடுத்தது education is the fundamental right in India of the children of age அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும், இத்தனை வயது குழந்தைகள் கண்டிப்பாக கட்டாய கல்வி பயில வேண்டும், எக்காரணத்தை கொண்டும் அவர்களை வேலையில் அமர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த வயது குழந்தைகளை சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆறிலிருந்து பதினான்கு வயதுடைய குழந்தைகள் தான். So answer six to fourteen years. அடுத்து diabetes diabetes is caused by the poor functioning of சொல்லியிருக்காங்க. சோ எதனுடைய குறைபாடின் காரணமாக நமக்கு சர்க்கரை நோய், அதாவது நீரிழிவு நோய் வருகிறதுன்னு பாத்தீங்கன்னா பான்கிரியாஸ் சுரத்தலின் கம்மியாக தான். சோ பான்கிரியாஸ் நமக்கு ஒழுங்கான அளவு, அந்த கணையம் வந்து ஒழுங்கான அளவுல சுரக்கலைன்னா நமக்கு என்ன ஆயிடும்? ஆட்டோமேட்டிக்கா நீரிழிவு நோய் வர ஆரம்பிச்சிடும். அது ரொம்ப தெரியும். முக்கியமான கொஸ்டின், ஞாபகம் வச்சுட்டு படிங்க. நான் எடுத்திருக்கிறது எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். இன்னைக்கு படிச்சுட்டா இது அப்படியே ஞாபகத்துல மண்டலம் டக்குன்னு நிக்கணும். ஓகேவா? அடுத்தது which festival occurs at the different time from the other three. Okay, செம்ம. இந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரீசனிங்ல கேட்க வேண்டிய கொஸ்டின் தூக்கி வந்து அழகா ஜெனரல் நாலேஜ்ல வச்சிருக்கான். இங்க பாருங்க, இதுல பின்னாடி வர ஃபங்க்ஷன்ல வந்து எது வந்து எல்லாம் ஒரே டைம்ல நடக்கும், ஒண்ணு மட்டும் வேற டைம்ல நடக்கும் அப்படின்னா யுகாதி தாங்க. யுகாதின்றது வந்து மார்ச் ஏப்ரல்ல தான் நடக்குமே. சோ ஒரு முறை மார்ச்ல வரும், ஒரு முறை ஏப்ரல்ல வரும், அந்த டைம்ல வரும். சோ மத்த யுகாதின்றது என்ன? தெலுங்கு வருட பிறப்பு, கன்னடர்கள் வருட பிறப்பு, அதை தான் சொல்லுவாங்க. சோ மத்தது இந்த சங்கராந்தின்றதும் பொங்கல் தான், லோரின்றது போகி ஃபங்க்ஷன். சோ பொங்கல்ன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சோ இந்த சங்கராந்தி பொங்கல்ன்றதெல்லாம் ஒன்னே, லோரின்றது வந்து என்ன? போகி ஃபங்க்ஷன். சோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா யுகாதி தான் வெளியே போகுது. ஓகேவா? அடுத்தது which is the second longest river in India? Again one important question. So second longest river in India எதுன்னு பாத்தீங்கன்னா கோதாவரி. ஓகேங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் லாங்கஸ்ட் ரிவர் எதுன்றதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்களேன், பாத்துருவோம். அடுத்தது World Wide Web was founded by, important question கேட்டிருக்காங்க. டிம் பெர்னர்ஸ் லீ அவர் தான் வந்து எதை கண்டுபிடிச்சாருன்னு பாத்தீங்கன்னா வேர்ல்டு வைட் வெப்பை வந்து கண்டுபிடிச்சவர். ஓகேங்களா? அடுத்தது கேபிட்டல் ஆஃப் மிசோரம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஐஸ்வால். சோ எல்லா ஸ்டேட்ஸ்னுடைய கேபிட்டல் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அதை கூட கேள்வியா கேட்கறாங்க. ஓகேவா? The capital of Mizoram is Aizawl. அடுத்தது world first carbon negative country. ஓகேவா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாருங்களேன், கடைசியில நிறைய இம்பார்ட்டன்ட் வச்சிருக்கேன். அதாவது வந்து கார்பன் நெகட்டிவ் கண்ட்ரி, நான் கார்பன் எமிஷனை வந்து நான் ரொம்ப கம்மி பண்ணிட்டேன், நான் கார்பனே இல்லாத ஒரு எமிஷனே இல்லாத ஒரு நாடு அப்படின்னு சொல்லிட்டு முதலில் அறிவித்துக் கொண்ட world first carbon negative country எதுன்னு பார்த்தீங்கன்னா பூட்டான். பூட்டான். ஓகே, எல்லாமே முடிஞ்சிச்சா? ஸோ இம்பார்ட்டன்டான ஒரு தேர்ட்டி ஜிகே கொஸ்டின்ஸ் தான் நம்ம இந்த வீடியோல பார்த்திருக்கோம். ஸோ இதுக்கு மேலே நம்ம வீடியோஸ் நிறைய பார்க்க வேண்டியது இருக்கு, நிறைய படிக்க வேண்டியது இருக்கு. ஸோ இதுக்கு மேலே எங்க எங்க வெப்சைட் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டே வாங்க யூடியூப் சேனலை. உங்களுக்கு நிறைய வீடியோஸ் காத்துக்கிட்டே இருக்கும். உங்களை அடுத்த வீடியோ வந்து வீடியோவோட வந்து மீட் பண்ற வரையும் பாய். Thank you.